திமுகவில் முக்கிய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்காக திமுகவில் தனக்கு வழங்கப்பட்டிருந்த அனைத்து பதவிகளையும் ராஜினாமா செய்திருந்தார். அவருடைய ஜாமீன் வழக்கானது இன்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன்னிலையில் வழக்கு விசாரணை வந்தது. இந்த வழக்கை கடந்த 2 மணி நேரங்களுக்கு மேலாக விசாரணை செய்யக்கூடிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் முன்னிலையில் முதல் வாதமாக அமைச்சர் செந்தில் பாலாஜியின் தரப்பில் நேரில் ஆஜரான செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் தற்சமயம் வழக்கை வாதாடி வருகிறார். தற்சமயம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. அவர் வெளியே வந்தாலேயுமே அவருக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. சக மனிதருக்கு உள்ள அதிகாரம் மட்டுமே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தற்சமயம் வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து பதவிகளையும் துறந்திருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தற்சமயம் நீங்கள் ஜாமீன் கொடுக்கலாம் எனவும், செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த 230 நாட்களுக்கு மேலாக புழல் சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட பின்பு ஓய்வு என்பதே சரியாக இல்லாமல் தற்சமயம் வரை உடல்நலம் குறைவாகவும் இருக்கிறார். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கலாம் என தங்களுடைய வாதத்தை எடுத்து வைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் செந்தில் பாலாஜியின் தரப்பு ஜாமீன் மேல்முறையீடு செய்திருப்பதை குறுக்கிட்டு இடைமனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய அமலாக்கத்துறை தற்சமயம் அவர்களுடைய வாதத்தை எடுத்து வைத்து வருவதாக தகவலானது வெளியாகியுள்ளது. கடந்த 2 மணி நேரங்களுக்கு மேலாக நடந்து வரும் இந்த ஒரு விசாரணையில் தற்சமயம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராகவே தீர்ப்பு வரும் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. செந்தில் பாலாஜி அவர்கள் அனைத்து பதவியை இழந்துமே மேலும் ஜாமீனானது வழங்கப்படாத சூழ்நிலையே தற்சமயம் இருந்து வருகிறது. இன்னும் அதிகபட்சமாக 2 மணி நேரத்திற்குள் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா இல்லையா அப்படின்ற முழு தகவலானது வெளியாகும். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க வேண்டும் என்றால் 3 நிபந்தனைகளை செந்தில் பாலாஜி அவர்கள் கடக்க வேண்டியதாக இருக்கும். முதல் நிபந்தனை, செந்தில் பாலாஜி அவர்கள்தான் தவறு செய்தாரா இல்லையா என்பதற்கு தகுந்த விளக்கமும் ஆதாரமும் கொடுத்து தன்னை குற்றவாளி இல்லை என நிரூபணம் செய்ய வேண்டும். இரண்டாவது நிபந்தனை, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்தால் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே சென்று எந்த ஒரு ஆதாரத்தையும் கலைக்க மாட்டார் என்பதற்கு நீதிபதி அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும். மூன்றாவது நிபந்தனை, செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களாக இருக்கட்டும் அல்லது முக்கியமான ஆவணங்களாக இருக்கட்டும் அனைத்தும் நீதிபதி அவர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும். இவை மூன்றையும் கடந்த பின்பு அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற முக்கிய வாதத்தை எடுத்து வைப்பாங்க. அமலாக்கத்துறை எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களும் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக கொடுக்கக்கூடிய ஆவணங்களும் எல்லாமே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக இருக்கும் பட்சத்தில் அமலாக்கத்துறையினுடைய வாதமே வெற்றி பெறும்.
இருந்தபோதிலும் நீதிபதி அவர்கள் என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பார் என்பது இன்னும் 2 மணி நேரத்தில் தீர்ப்பானது வெளியாகும். தீர்ப்பு வெளியான பின்பு நீதிபதி அவர்கள் எடுக்கும் முடிவே இறுதி தீர்ப்பாகவும் இங்கே பார்க்கப்படும். மேலும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தற்சமயம் ஜாமீன் கிடைக்காத சூழல் இருப்பதற்கு முக்கிய காரணம் அவருடைய தம்பி அசோக் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக் அவர்கள் நேரில் ஆஜரானால் மட்டுமே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைப்பதில் எந்த ஒரு தடையும் இருக்காது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.